மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. சிவாய நமங்க. மாதேவ் மகா சமஸ்தானம் நம்முடைய ஆசிரமம் எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் சிறுவாணி ரோட்டில் பூலுவப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் நம்ம இயங்கி வரோம். நம்ம ஆசிரமத்தினுடைய நோக்கம் என்னன்னா மக்களுக்கு இந்த சைவ நெறியை கொண்டு போய் சேர்க்கிறதும் ஆன்மீக பாதையில் தியானம் மற்றும் யோகாவை கற்றுத்தர்றதும் தான் நம்ம ஆசிரமத்தினுடைய மிக முக்கிய நோக்கம். வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உலக நன்மைக்காகவும் மக்களினுடைய ஐஸ்வர்யத்திற்காகவும் மிகப்பெரிய ஒரு யாகம் சனிப்பெயர்ச்சிக்காக, திருக்கணிதப்படி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சிக்காக ரொம்ப அற்புதமாக ஆயிரத்தி எட்டு யாக குண்டங்களோடு நம்ம நடத்த இருக்கோம். பூலுவப்பட்டியில் டிஆர்டி ஸ்கந்தாஸ் கார்டன் அப்படிங்கிற இடத்துல ரொம்ப அற்புதமான ஏற்பாடுகள் நடக்கும். அதில் எல்லாரும் கலந்துக்கணும். எதற்காக இந்த மாதிரியான ஒரு யாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் இந்த கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த பஞ்சபூதத்தில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த பஞ்சபூதத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி தான் நம்ம ஒரே இடத்துல நம்ம கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லை யாகம் வளர்த்தினாலும் சரி, இந்த பஞ்சபூதங்களும் அங்கே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா யாகம் நடத்தும் போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சக்திகள் என்னென்னா அந்த மூலிகைகள், சமித்து குச்சிகள், அங்கே பயன்படுத்தக்கூடிய செங்கல், இதெல்லாம் என்னென்னா நிலசக்தியினுடைய வெளிப்பாடாக அங்கே இருக்கும். அங்கே பயன்படுத்தக்கூடிய திரவங்கள், நெய் முதலான பொருட்கள் எல்லாமே, அந்த தீர்த்தம் போன்ற விஷயங்கள் எல்லாம் என்னென்னா நீர் சக்தியினுடைய வெளிப்பாடு. அங்கே எரியக்கூடிய நெருப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு சக்தியினுடைய வெளிப்பாடு. அங்கே சொல்லப்படுகின்ற மந்திரங்கள், அந்த மந்திரங்கள் என்னன்னா காற்று சக்தியினுடைய வெளிப்பாடாக அங்கே இருக்கும். அதே போல இது நாலுமே நடக்கும்போது நம்ம மனமுருகி அங்கே கடவுளை பிரார்த்தனை செய்யும் போது என்ன ஆகும்னா அந்த ஆகாய சக்தி, அந்த பிரபஞ்ச சக்தி அங்கே அழகா நமக்கு வந்து நம்ம என்ன அங்கே வேண்டுறோமோ அது அங்கே நடக்கும்.
வீடுகளில் ஒரு யாகம் பண்ணாவே மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். ஆயிரத்தி எட்டு யாக குண்டங்கள் போட்டு ஆயிரத்தி எட்டு குடும்பங்கள் அங்கே அமர்ந்து நம்ம எல்லோரும் ஒரே ஒரு தேவைக்காக என்ன மனதில் வேணுமோ அது எல்லாமே அங்கே பிரார்த்தனை பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே அங்கே நூறு சதவீதம் நடக்கும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அதற்காக தான் இவ்வளோ பெரிய ஒரு ஏற்பாடுகளை நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதனால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ தவறாமல் வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து மணிலிருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் அங்கே நிகழ்வுகள் நடக்குது. நம்ம கோவையில் பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய குட்டி சிவா அப்படிங்கிற பட்டர் தான் நமக்கு அந்த யாகத்தை செஞ்சு வைக்க போகிறாங்க. நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய துறவியர் பெருமக்களும் ஆதீனங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறாங்க. அதனால் யாகம் முடிஞ்சு யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ எல்லோருமே சாமி கிட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கி நம்ம பிரசாதமும் இரவு பிரசாதமும் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு எல்லோரையும் விரும்பி கேட்டுக்கிறேன். எல்லோரும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஈசனுடைய ஆசீர்வாதத்தையும் சனி பகவானுடைய பெயர்ச்சிக்காகவும் நீங்கள் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சொக்கநாதர் மீனாட்சியினுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வுக்கு SR Tamilan அப்படிங்கிற யூடியூப் சேனல் நம்மளுடைய மீடியா பார்ட்னராக இருக்காங்க. அதனுடைய நிகழ்வுகள் முழுவதும் அந்த சேனலில் நேரடியாக ஒளிபரப்பாகும். இந்த நிகழ்வுகளை கலந்துக்கிறதுக்கு கீழே வரக்கூடிய எண்களில் நீங்கள் முன்பதிவு செஞ்சு கட்டாயம் கலந்துக்கணும். முன்பதிவு முக்கியம். அதுபோக பக்தர்கள் பார்வைக்காக வரவங்க எல்லோருமே அனுமதிக்கப்படுகிறார்கள். அனைவருக்கும் அன்னதானமும் எல்லோருக்கும் வழங்கப்படும். எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவாயம்.